பணம் கஷ்டப்பட்டு பணம் எடுத்து கொடுக்க முடியுங்களா? கொள்ளையடிச்சவன் தான் பணம் எடுத்து கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
அதெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து நேரடியாக போய் சேர்றதில்ல. ரேஷன் கடையில் கொடுக்குற பொருள் கூட மத்திய அரசாங்க பொருளுங்க.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வரக்கூடிய அவர் இன்று திருப்பூர் பெருமாநல்லூர் சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட தோட்டத்துப்பாளையம், குன்னத்தூர், வெளிரவேலி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தோட்டத்துப்பாளையம் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அவர் விவசாய தோட்டங்களில் விவசாயம் செய்து கொண்டிருந்த விவசாயிகளோடு கலந்துரையாடி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மத்திய அரசு விவசாயிகளுக்காக செய்த திட்டங்கள் குறித்து அவர்களிடம் எடுத்துக் கூறி தமிழகத்தில் விவசாயிகளுக்கான நலத்திட்டங்கள் இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடியாக வந்தடையும் வகையில் வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் எனவும் உங்களுக்கான திட்டங்களை நேரடியாக பிரதமரிடம் பேசி பெற்றுத்தரக்கூடிய வகையில் தாமரை சின்னத்தில் வாக்களித்து தன்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து அப்பகுதியில் நிலவும் பிரச்சனைகள் குறித்து கேட்டறிந்தார். வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட வேட்பாளருக்கு பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
எல்லாத்துக்குமே ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு.
ம்.
இலவச அக்கௌண்ட்டு, பேலன்ஸ் எதுவுமே தேவையில்லை, ஜீரோ பேலன்ஸுங்க.
ஆமாங்க. ஜீரோ பேலன்ஸ் தான். ம்.
நேராக நேரடியாக மானியமெல்லாம் பயனாளிக்கே வந்து சேரணும்னு நினைக்கிறாரு.
ஆமா.
ஒரு அஞ்சு பைசா யாருமே திருடாமல் போய் யார் வீட்டு கிட்டையும் போய் கையேந்தாமல் அங்கே கொடுத்தாருன்னா நேராக அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரணும்னு நினைக்கிறாரு.
ம். ம்.
அது ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஸ்டெப்பாக நடந்துட்டு இருக்குதுங்க.
ஆமாங்க. ம்.
நல்லவங்க முதல்லைங்க. இது பிரதமருக்கான தேர்தல். நிறைய பேருக்கு தெரியுதில்லை, கவுன்சிலர் எலெக்ஷன் நினச்சிக்கிறாங்க. இது பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்தல்.
ம்.
அந்த தேர்தலில் யார் பிரதமர் வேட்பாளர்னு நம்ம கேட்கணும்.
ஆமா.
இதுக்கு முன்னால் வந்து ஜெயிச்சாங்க, ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து ஜெயிச்சாங்க.
ஆமா. ம்.
அவர் யாராவது பார்த்துருக்குறாங்களா அப்படின்னா இது வரைக்கும் யாரும் பார்த்தது கூட கிடையாது.
ஆமா. ம்ஹ்ம்.
அந்த அந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க பிரதமர் வேட்பாளர் யாருன்னு கேட்கணுமில்ல நம்ம. நீங்களாம் நம்மளாம் படிச்சிருக்கிறவங்க எல்லாருமே இருக்கிறாங்க.
ஆமா.
அதே மாதிரி அதிமுக தரப்புல நிற்கிறாங்க. அவங்களுக்கு யார் பிரதமர் வேட்பாளர்? பிரதமர் வேட்பாளர்னு சொல்லக்கூடிய ஒரே தகுதி வந்து தாமரை கட்சி நம்முடைய பிஜேபிக்கு தான் இருக்குது. ந- நரேந்திர மோடி மூணாவது தடவை ஜெயிக்கக்கூடிய கட்சி. அவரும் ஜெயிச்சு இங்கே இருக்கக்கூடிய நானும் ஜெயிச்சு வந்தேன்னு வச்சுங்க, நான் நேரடியாக யார்கிட்டையும் கேட்க, நேரடியாக போய் பிரதமர்கிட்டயே கேட்கக்கூடிய தன்மையில் இருக்கிறவங்க. நான் பிரதமர் கூடயே இருக்கிற ஆள். செய்யணும்னு நினச்சிருக்கிறாங்க, நிறைய செஞ்சுருக்கிறாங்க.
ம்.
இவங்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி மறைச்சிருக்கிறாங்க. அதில் தான் நாங்களே எல்லாமே நேரடியாக களத்திலேயே இறங்கிட்டோம். இந்த முறை பெரிய ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு முழுமையாக நம்புகிறோங்க. நியாயத்துக்காக போராடுறோம், தர்மத்துக்காக போராடுறோம்.
ம்.
நீங்கள்லாம் இருந்து நீங்கள் அந்த தாமரைக்கு நிறைய பேர்த்துக்கு நீங்களும் போடணும், நிறைய பேர்த்துக்கு அதை சொல்லணுங்க. அதுக்காகத்தான் நாங்கள் வந்தோங்க. சரிங்களா?
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.